மனதில் யாரையும் சுமக்காத வரையில் நம் பயணம் சுகமாகவே இருக்கும். தகுதி பார்த்து யாரிடமும் பழகாதே. தகுதி இல்லாதவன் உன்னை சுமந்து செல்வான். தகுதி உள்ளவன் உன் இறுதி சடங்கில் கைகட்டி நிற்பான். நடிக்கத் தெரியாத அன்பில் அதிகம் கோபமும் சண்டையும் மட்டுமே காணப்படும். புரிந்து கொண்டால் வாழ்க்கை சிறக்கும். முன் பின் தெரியாதவர்கள் கூட முதுகில் குத்துவதில்லை. முகம் அறிந்த உறவுகள் தான் அதிகம் குத்துகிறார்கள். அப்பா அம்மா இல்லாமல் வாழும் போது தான் தெரியும் அம்மா உடுத்திய சேலையின் அருமையும் அப்பா அமர்ந்த நாற்காலியின் அருமையும். நீங்கள் ஆணிடம் இருந்து எதை வேண்டுமானாலும் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அவனது மனதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது. வாழ்க்கையை கவனித்துப் பாருங்கள். நாம் பாவம் பார்த்து யாரோ ஒருவர் தான் சரியான சமயத்தில் நம்மை பதம் பார்த்து இருப்பார்கள். உன் முதுகில் குத்தும் நண்பனை விட முகத்தில் அறையும் எதிரியை பெறுவது சிறந்தது. பொய் சொன்னால் பாவம், ஏமாற்றினால் பாவம், மனசை நோகடித்தால் பாவம், துரோகம் செய்தால் பாவம் என்று நாம் தான் பயந்து வாழ்கிறோம். ஆனால் நமக்கு இவற்றை செய்தவர்கள் நல்லா தான் வாழ்கிறார்கள். நல்ல ஆண்கள் உன்னிடம் எல்லை தாண்டி வரமாட்டார்கள். அதே போல் நீயும் நல்ல பெண் என்றால் எல்லை தாண்ட மாட்டாய். யாரையும் பகைத்துக் கொள்ளாமல் இருக்க முடியும் என்றால் நடித்துக் கொண்டு தான் இருக்க முடியும். எந்த ஆண் அதிகம் அமைதியாக இருக்கிறானோ அவனிடம் சென்று ஏன் அமைதியாக இருக்கிறாய் என்று காரணம் கேட்காதீர்கள். அது அவனுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். ஆண்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதிகம் அமைதியாக இருப்பார்கள். பிரச்சனையின் தீர்வை பற்றி யோசிப்பார்கள் என்று அர்த்தம். ஆண்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டால் உங்களோடு அதிகம் பேசமாட்டார்கள். பிரச்சனையை தீர்த்து வழமை போன்று உங்களோடு பேசி பழகுவார். அதுவரை பொறுமையாக இருங்கள். முந்தியடித்து காரணம் கேட்க சொன்னால் பிரச்சனைகளே அதிகரிக்கும். இயல்பான ஆண்கள் அதிகம் பேசமாட்டார்கள். எந்த ஆண் அதிகம் பெண்களோடு பேசுகிறானோ அவன் இயல்பான ஆண் அல்ல.